Kanniyakumari மாவட்டம் உண்ணாமலை கடை அருகே முடியம்பாறை பத்ரகாளியம்மன் கோயில் அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அங்கு கடந்த பதினோராம் தேதி தாசில்தார் பயோலாபாய் மற்றும் போலீசார் நுழைந்து பத்ரகாளியம்மன் சிலை மற்றும் பூஜை பொருட்களை எடுத்து சென்றனர். இதற்கு இந்து அமைப்பினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். சிலையை மீண்டும் நிறுவக்கோரி காவல் நிலையத்தை முற்றுகையிடும் போராட்டம், புகார் அனுப்பும் போராட்டம் நடத்தப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக இந்து முன்னணியினர் மற்றும் பக்தர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஐநூற்றுக்கும் மேற்பட்ட இந்து அமைப்பினர் திரண்டு கோஷங்கள் எழுப்பினர். போலீசார் அவர்களை ஆர்ப்பாட்டம் நடத்த விடாமல் தடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்து வாகனத்தில் ஏற்றி சென்று மண்டபத்தில் அடைத்தனர்.
Kanniyakumari மாவட்டம் உண்ணாமலைக்கடை பேரூராட்சி முடியன்பாறை அருள்மிகு பத்ரகாளி அம்மன் கோயில் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பழமை வாய்ந்த பத்ரகாளி அம்மன் கோயில். அந்த கோயிலை எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் ஒரு திருடனை போல் கோயில் பூட்டை உடைத்து அந்த இருந்த கேட்டு கதவுகளை எல்லாம் தகர்த்துவிட்டு எங்கள் நாங்கள் புனிதமாக வணங்கக்கூடிய அம்மன் சிலையை கபலீகரம் செய்து திருடி கொண்டு போய்விட்டார்கள். இதற்கு முழுக்க முழுக்க தாசில்தாராக இருக்கக்கூடியவர்கள் பயோலோபாய் என்கிறக்கூடிய ஒரு கிறிஸ்தவர், அதுபோல் வில்லேஜ் ஆபீஸிலிருந்து அந்த சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் வரை கிறிஸ்தவர்கள். எனவே இவர்கள் அத்தனை பேரும் கூட்டு சதி செய்து ஒரு இந்துக்கள் பழமை வாய்ந்த தொன்மையான ஒரு ஆலயத்தை சிலையை இடித்து திருடனை போல் இடித்து கபலீகரம் செய்து கொண்டு போயிருக்கின்றார்கள். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை இந்துக்கள் மனதும் புண்படுகிறது. ஆனால் இதற்கு முன்னால் திருவிதாங்கூர் சமஸ்தானம் மூத்த திவான் பத்மநாப ஐயர் அவர்கள் அந்த ரெவன்யூ ரெக்கார்டை திருத்தும் போது Kanniyakumari மாவட்டத்திலே திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட நிறைய கோயில்களுடைய ரெக்கார்டுகள் அங்கே சேர்க்கப்படவில்லை. அதைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் எம் கே ராமச்சந்திர அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டிலே சென்னை உயர்நீதிமன்றத்திலே அந்த ரீ வேல்யூஷன் செய்து அந்த ரெக்கார்டுகள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆலயத்தினுடைய அந்த சொத்துக்கள், ஆலயத்தினுடைய இருப்பிடம் அத்தனையும் ரீசர்வே செய்ய வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் அந்த ஆணை இதுவரையிலும் இந்த தமிழகத்திலே ஆளக்கூடிய அரசும் சரி, அந்த அறநிலையத்துறை அதிகாரிகளும் சரி, இதுவரை வந்து உயர்நீதிமன்ற ஒரு நீதியரசர் உத்தரவிடப்பட்ட ஆணையை இங்கே அமுல்படுத்தவில்லை. உடனடியாக அந்த ஆணையை அமுல்படுத்த வேண்டும். Kanniyakumari மாவட்டத்திலே திருவாங்கூர் சமஸ்தானத்துடைய கட்டுப்பாட்டில் இருந்த அத்தனை இந்து ஆலயங்களும் அதனுடைய சொத்துக்களும் இந்துக்களுடன் மீண்டும் திரும்ப பெற வேண்டும், அது வர வேண்டும் என்பதை Kanniyakumari மாவட்டத்துடைய இந்துக்கள் இந்து முன்னணி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்துக்களின் சார்பாக இந்து முன்னணி பேரியக்கம் இன்று ஆர்ப்பாட்டத்தினை நடத்தி இங்கே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம்.
இது தனியார் நிலத்தில் இருக்கும்.
இந்து ஆலயங்கள் முழுக்க முழுக்க அரசினுடைய கட்டுப்பாட்டில், அது மலையாக இருக்கட்டும், அந்த ஓடைக்கரை புறம்போக்காக இருக்கட்டும், அந்த மன்னர் ஆட்சி காலத்திலே கோயில்களுக்கு நிலம் கொடுத்திருந்தார்கள். அதான் சொன்னேன், அந்த காலகட்டத்திலே அரசு அந்த பட்டா ரிசர்வ் இதில் வந்து குறிப்பிடப்படவில்லை ரீசர்வே. ஆனால் ரீசர்வே பண்ணணும்னு ஹைகோர்ட் உயர்நீதிமன்ற நீதியரசர் உத்தரவு போட்ட பிறகு இத்தனை ஆண்டு காலம் அது தடுத்து வைக்கப்பட்டது. ஒரு அரசு ஹைகோர்ட்டு போட்ட உத்தரவை அமுல்படுத்தாமல் ஒரு நம்ம மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த அறநிலையத்துறை அரசு கேவலமாக இந்துக்கள் கோயிலை மட்டும் இடித்து, இந்த இந்துக்களுடைய ஆலயத்தை மட்டும் கபலீகரம் செய்து, இந்துக்கள் சொத்தை மட்டும் குறிவைத்து அவங்க வயர வளர்த்துட்டு இருக்காங்க. இது ஒட்டுமொத்தமாக இந்து முன்னணி பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. உடனடியாக இந்த கோயிலினுடைய சிலை மீண்டும் அங்கு நிறுவப்பட வேண்டும். அதுவரைக்கும் இந்து முன்னணியுடைய போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும்.